வானம் கண்ணீர் சிந்திய நாள். நாள் 15 ஆகஸ்ட் 2018. இடம் எடப்பள்ளி கிராமம், கேரளா. மௌனம் 12 வயது சிறுமி தன் 6 வயது சகோதரி காவ்யாவுடன் வீட்டின் முற்றத்தில் இந்திய கொடியை ஏற்றிக் கொண்டிருந்தாள். காற்றில் மண்ணின் மணம் கலந்த ஈரப்பதம். அம்மா, மழை தொடங்கிவிடும் என்று கூவினாள் மௌனம். அவளுடைய தாய் ராதா மரத்தடியில் உப்பு சேமித்து வைத்திருந்தாள். முதல் துளி விழுந்தது. 24 மணி நேரத்தில் கிராமம் முழுவதும் 2 மீட்டர் நீர். ஆறுகள் கரை புரண்டு மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மௌனம் 3 நாட்களாக தன் குடும்பத்துடன் வீட்டின் மாடியில் சிக்கியிருந்தாள். கைபேசியில் பேட்டரி இல்லை. கடைசி சோறு மாலை 6 மணிக்கு முடிந்தது. இரவின் பயங்கர சத்தங்கள். நேரம் இரவு 10:30. மாடியின் ஒரு மூலையிலிருந்து கடீக் என்ற சத்தம். சுவர் விரிச்சல். நீர் வேகமாக உள்ளே பாய்ந்தது. ராதாவின் கால் ஒரு சிமெண்ட் துண்டில் சிக்கி காயமடைந்தது. அம்மா, இரத்தம் என்று அலறினாள் காவ்யா. மௌனம் தன் பள்ளி யூனிஃபார்மின் பட்டையை கிழித்து தாயின் காயத்தை கட்டினாள். ஒரு ஒலி, தூரத்தில் படகின் இயந்திர ஓசை. ஐயோ, இங்கே பாருங்கள் என்று கத்தினாள் மௌனம். 2 இராணுவ படகுகள் வந்தன. ஆனால் ஒரு படகில் 5 பேர் மட்டுமே இடம். முதலில் குழந்தைகளை அனுப்புங்கள் என்றார் இராணுவ அதிகாரி. மௌனம் தன் சகோதரியை படகில் தள்ளிவிட்டு, நான் அம்மாவுடன் இருக்கிறேன், நீங்கள் மறுபடி வருவீர்களா என்று கேட்டாள். படகு கிளம்பியது. காவ்யாவின் கண்ணீர் மௌனத்தின் மனதில் குடிபுகுந்தது. மரத்தின் கிளையும் தாயின் கைகளும். நேரம் இரவு 11 முதல் காலை 5 வரை. மாடி முழுவதும் நீர். மௌனம் ஒரு மரக்கட்டையை பிடித்துக்கொண்டு தன் தாயை தோளில் சுமந்தாள். அம்மா, தூங்காதே என்று தொடர்ந்து பேசினாள். ராதாவின் கைகள் மௌனத்தின் வயிற்றை இறுக்கிப் பிடித்தன. என் கண்ணே, நீ எப்படி இவ்வளவு தைரியசாலி என்று முனகினாள் ராதா. காலை 5 மணி. ஒரு ஹெலிகாப்டரின் ஓசை. இராணுவம் மீண்டும் வந்தது. மரத்தின் கிளையிலிருந்து இருவரையும் காப்பாற்றினார்கள். மௌனத்தின் கைகள் விரைத்துப் போயிருந்தன. ராதாவின் கால் பழுப்பு நிறமாகியிருந்தது. புதிய விடியல். ஒரு வாரம் கழித்து ராதா மருத்துவமனையில் படுத்திருந்தாள். மௌனம் காவ்யாவுடன் ரிலீஃப் கேம்பில் இருந்தாள். அங்கே ஒரு இராணுவ அதிகாரி வந்தார். அவர் மேஜர் அரவிந்த். அவர்தான் அந்த இரவு படகை அனுப்பியவர். உன்னை போன்ற தைரியம் எனக்கு என் 20 வருட சேவையிலும் கிடைக்கவில்லை என்றார் அவர். மௌனம் சிரித்தாள். தைரியம் என் அம்மாவிடமிருந்து வந்தது. இன்று மௌனம் இப்போது 16 வயது. பள்ளியில் சமூக சேவை கிளப்பின் தலைவி. மேஜர் அரவிந்த் அவர்களின் குடும்பத்துடன் வாரந்தோறும் தொடர்பில் இருக்கிறார். ராதாவின் கால் முழுமையாக குணமாகவில்லை. ஆனால் அவள் சொல்கிறாள், என் கால் இல்லாவிட்டாலும் என் மகளின் இதயம் எனக்கு இரு கால்களை கொடுத்தது. கதையின் முடிவுரை.
இந்த கதை உயிருக்காக போராடும் போது தோன்றும் மனிதத்துவம் என்பதை வெளிப்படுத்துகிறது. மௌனம் போன்ற சிறுவர்களின் தியாகம் பலத்தை விட அன்பின் சக்தியை நிரூபிக்கிறது. மழைத்துளிகள் பூமியை மூழ்கடிக்க முடியும், ஆனால் ஒரு தாயின் கைகள் மட்டும் எப்போதும் மூழ்காது. மௌனம்.